கடந்த 6 மாதங்களாக நடந்த மிக முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு காணொளி தான் இந்த காணொளி. இதில் இந்தியா மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அமைச்சரவை மாற்றங்கள், அதுக்கப்புறம் நடந்த சில சில மிக முக்கியமான விஷயங்கள் இந்த ஒரு காணொலியில் கவர் பண்ணியிருக்கேன். அதனால் இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்தியாவிலேயே முதல் முறையாக மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்தி சிறப்பு திட்டத்தை வெளியிட்ட மாநிலம், அதாவது அந்த எலக்ட்ரானிக் ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கு, அதற்கான சிறப்பு திட்டத்தை வெளியிட்ட முதல் மாநிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு அப்படின்றது அதனுடைய பதில். அடுத்து நாட்டின் ஜவுளி உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் அதே தான் தமிழ்நாடு. அடுத்து எங்கு கட்டப்பட உள்ள மாபெரும் நூலகத்துக்கு காயிதே மில்லத் பெயர் சூடப்பட உள்ளது? இது வந்து திருநெல்வேலி நெல்லையில காயிதே மில்லத் அவர்களுடைய பெயரானது மிகப்பெரிய நூலகத்திற்கு சூட்டப்பட உள்ளது. அடுத்து தமிழ்நாட்டில் முதல் கிரேட்டர் பிளமிங்கோ, அதாவது கிரேட்டர் பிளமிங்கோ அப்படின்றது என்னன்னா பூனாரைன்னு சொல்லுவாங்க. அந்த பூனாரை சரணாலயமாக அறிவிக்கப்பட உள்ள பகுதி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா தனுஷ்கோடி அப்படின்றது. தனுஷ்கோடி நமக்கு தெரியும், இந்த ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய, ராமேஸ்வரத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய அந்த மண்டபம் தனுஷ்கோடி பகுதிகளில் தான் இந்த பூனாரை சரணாலயமானது தமிழ்நாடு அரசினால் தொடங்கப்பட உள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் புதிய உலகத்தரம் வாய்ந்த நகரம் எங்கு உருவாக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு மதுராந்தகம் அப்படின்றது பதில். இந்த மதுராந்தகம் அப்படின்றது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செங்கல்பட்டை தாண்டி இந்த மேல்மருவத்தூருக்கு முன்னாடியே வந்துடும் இந்த மதுராந்தகம் அப்படின்றது. அங்கேதான் உலகத்தரம் வாய்ந்த நகரத்தை உருவாக்கும் திட்டமானது தமிழக அரசினால் தொடங்கப்பட உள்ளது. அடுத்து இது மிக முக்கியமான விஷயம், பயிர் உற்பத்தி. இந்த பயிர் உற்பத்தியில முதலிடத்தில் உள்ள இந்தியாவின் மாநிலம் எது அப்படின்னு கேட்டாலும் அதற்கும் தமிழ்நாடு அப்படின்றது தான் பதில். அடுத்து இந்தியாவில் இரண்டாவது பாகன்களுக்கான பிரத்யேக கிராமம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? இந்த பாகன்கள் நமக்கு தெரியும், இந்த யானைகளை பாதுகாத்து அவர்கள் அந்த யானைகளை வந்து மெயின்டைன் பண்றவங்க தான் வந்து பாகன்னு சொல்லுவாங்க. அந்த பாகன்களுக்கான பிரத்யேகமான கிராமம் கோவை, கோயம்புத்தூர்னு சொல்லக்கூடிய கோவையில தமிழ்நாட்டில் தொடங்கப்பட உள்ளது. அது வந்து இரண்டாவது பாகன்களுக்கான கிராமம். தமிழகத்தின் மூன்றாவது பாரம்பரிய தலமாக எந்த ஏரி அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு எலத்தூர் ஏரி அப்படின்றது பதில். அடுத்து இந்த உயிரிய பன்முக சட்டம் 2002 கீழ் என்னென்னலாம் தொடங்கப்பட்டுள்ளது நம்ம பார்க்க போறோம். முதல்ல இதுல 2022 மதுரை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரிட்டாப்பட்டியில தான் வந்து முதல் பாரம்பரிய தலமாக தொடங்கப்பட்டது இந்த சட்டத்தின் கீழ். 2022 அப்படின்னா அரிட்டாப்பட்டி, அது எங்க இருக்கு? மதுரை பக்கத்துல. இந்த உயிரி பன்முக சட்டம் 2002 கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டாவது ஸ்தலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 2025 ஆண்டு இந்த காசம்பட்டி கோயில் காடுகள், இந்த காசம்பட்டி கோயில் காடுகள் அப்படின்றது இரண்டாவது தலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த காசம்பட்டி கோயில் காடுகள் எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா அது திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 2025 ஈரோடுல இந்த நாகமலை குன்று நான்காவது பாரம்பரிய ஸ்தலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. கேள்வி வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தின் உயிரிய பன்முக சட்டம், உயிரி பன்முக சட்டம் 2002 கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுதிகள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு வரிசைப்படி நான் முதல்ல சொல்லிடுறேன். முதல்ல மதுரையில 2022ஆம் ஆண்டு அரிட்டாப்பட்டி அப்படின்ற ஊரானது முதல் பாரம்பரிய தலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. அடுத்து இரண்டாவது பாரம்பரிய தலம் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 இந்த காசம்பட்டி கோயில் காடுகள். இந்த காசம்பட்டி கோயில் காடுகள் அப்படின்றது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கு. அது வந்து இரண்டாவது பாரம்பரிய தலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. அடுத்து மூன்றாவது பாரம்பரிய தலம் எங்கன்றது நமக்கு தெரியும். இது வந்து ஏலத்தூர் ஏரி. இந்த ஏலத்தூர் ஏரியானது மூன்றாவது பாரம்பரிய தலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. நான்காவது பாரம்பரிய தலமாக எது தேர்ந்தெடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுல நாகமலை குன்றுகள். இந்த நாகமலை குன்று அப்படின்றது இந்த சட்டத்தின் கீழ் நான்காவது பாரம்பரிய தலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இது மிகவும் முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ், இதை நல்லா பார்த்துக்கோங்க. அரசு ஆவணங்கள் மற்றும் பொது பழக்கத்திலிருந்து நீக்கப்படும் சொல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா காலனி. அதாவது இந்த காலனி அப்படின்ற சொல் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையோ இல்லை ஒரு குறிப்பிட்ட மக்களையோ குறிக்கக்கூடிய வார்த்தையாக இருப்பதனால் இதை வந்து கவர்மெண்ட் கெசட்னு சொல்லக்கூடிய அரசு ஆவணத்திலிருந்து தமிழக அரசானது அதை நீக்கியிருக்கு. அடுத்து +1 பொதுத் தேர்வு ரத்தாகும் கல்வியாண்டு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு தெரியும் 2027 26 இந்த கல்வியாண்டிலிருந்தே வந்து +1 பொதுத் தேர்வானது ரத்து செய்யப்படுகிறது. அடுத்து தற்போது தமிழகத்தின் கடன் எவ்வளவு அப்படின்னு கேட்டாங்கன்னா சுமார் 9,29,956 கோடிகள் தமிழகத்தினுடைய கடன். அடுத்து இதுல பாத்தீங்கன்னா அமைச்சர்களுடைய நியமனம், அதாவது இலாக்காக்கள் மாற்றப்பட்டுள்ளது. தமிழக அமைச்சர்களுடைய நியமனம் மற்றும் இலாக்காக்கள் மாற்றப்பட்டுள்ளது. அதுதான் மிக முக்கியமான விஷயம். இது வந்து மே மாசம் நடந்திருக்க நம்ம பார்ப்போம். முதல்ல இயற்கை வளங்கள் துறை. இந்த இயற்கை வளங்கள் துறை அப்படின்றது இந்த கனிம வளங்கள்லாம் இருக்கு இல்லையா, இது யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சமீபமா ரகுபதி கிட்ட, அமைச்சர் வந்து ரகுபதி அப்படின்றவர்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை, இந்த இரண்டு துறைகளும் கூடுதல் பொறுப்பாக யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாசி சிவசங்கர் அப்படின்ற அமைச்சர்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து துரைமுருகன், அதாவது தமிழக சட்டப்பேரவையின் மிக மூத்த தலைவர் என்று அழைக்கப்படும் அமைச்சர் துரைமுருகன் நமக்கு தெரியும். இவர் வந்து நீர்வளத்துறை அமைச்சராக இருந்தவர் அப்படின்றது. இவர்கிட்ட சட்டத்துறையானது கூடுதல் பொறுப்பாக கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து மிக முக்கியமான துறையான மதுவிலக்கு மற்றும் வீட்டு வசதி துறையானது எஸ் முத்துசாமி அப்படின்ற அமைச்சரிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து RS Rajakannappan, RS ராஜகண்ணப்பனிடம் வனத்துறையானது கொடுக்கப்பட்டுள்ளது. இது மிகவும் முக்கியமான தமிழக அரசில் நடந்த, தமிழக அமைச்சர்களுக்கு இடையில் நடந்த இலாக்கா மாற்றங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கற்றல் அடைவு தேர்வு 2025. கற்றல் அடைவு தேர்வு அப்படின்னும் போது லிட்ரஸி ரேட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த 2025ஆம் ஆண்டு இதில் முதலிடம் பிடித்த அந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் என்ன, மாவட்டம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு கன்னியாகுமரி அப்படின்றது பதில். அடுத்து தமிழ்நாட்டில் வந்து காவலர்களுடைய மக்கள் தொகை அந்த ரேஷியோன்னு சொல்லுவாங்களே, அது வந்து 1:632. அதாவது 632 மக்களுக்கு ஒரு காவலர் அப்படின்ற வீதத்தில் இருக்காங்க. இது வந்து காவலர்களுக்கும் மக்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த ரேஷியோஸ். அடுத்து தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியானது 11.19% வந்து உயர்ந்திருக்கு. அதாவது 2024-25ஆம் ஆண்டுடைய டேட்டாஸ் படி தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரமானது சுமார் 11.19% உயர்ந்து காணப்படுகிறது. அதுக்கப்புறம் இந்தியாவில் வேளாண்மை, பால்வளம், அப்புறம் நீர்வளத்துறை, இது எல்லாத்துலேயுமே முதலிடம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. மறுபடியும் சொல்றேன், இந்தியாவில் பால்வளம், பால்வளத்துறை, வேளாண்மை, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நீர்வளம், இது எல்லாத்துலேயுமே முதலிடம் பிடித்த மாநிலம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்தியாவில் தமிழ்நாடு அப்படின்றது அதனுடைய பதில். அடுத்து கேழ்வரகு கொய்யா உற்பத்தியில முதலிடம் பிடித்த மாநிலம் என்னன்னு கேட்டாங்கன்னா அதற்கும் தமிழ்நாடு அப்படின்றது தான் பதில். மக்காச்சோளம், கரும்பு, புளி, மரவள்ளி கிழங்கு, எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில இரண்டாம் இடம் பிடித்த மாநிலம் எது அப்படின்னா அதற்கு தமிழ்நாடு அப்படின்றது பதில். அடுத்து வேர்க்கடலை, தென்னை உற்பத்தி திறன், இது வந்து வேர்க்கடலை மற்றும் தென்னை உற்பத்தி திறன்ல தமிழகத்திற்கு மூன்றாம் இடமானது கிடைத்துள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா தனிநபர் வருமானம். தனிநபர் வருமானத்தை தமிழகம் வந்து இரண்டாம் இடம், ஜிடிபின்னு சொல்லுவாங்க இல்லையா, தனிநபருடைய ஜிடிபியில தமிழகமானது இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. நமக்கு தெரியும் முதலிடமானது மகாராஷ்டிரா, எப்பவுமே அவங்க தான் வகிப்பாங்க. முதலிடம் மகாராஷ்டிராவுக்கு, இரண்டாம் இடமானது தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து வயது வந்தோருக்கான எழுத்தறிவு விகிதம். வயது வந்தோருக்கான எழுத்தறிவு விகிதம்னா ஓரளவுக்கு ஏஜ் அட்டன் பண்ணதுல இப்போ கரண்ட் ஜென்ரேஷன்ஸ்ல எழுத்தறிவு தெரிஞ்சவங்க யார், எத்தனை, எந்த மாநிலமானது முதலிடம் அதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து தமிழகம் முதலிடம். அதை மாற்றி எழுதிடக்கூடாது. வயது வந்தோருக்கான எழுத்தறிவில் தமிழகமானது முதலிடத்தை பிடித்துள்ளது. அடுத்து ஏழாவது மாநில நிதி ஆணைய தலைமை. ஏழாவது மாநில நிதி ஆணைய தலைமை யார் வகிக்கிறார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு கே அலாவுதீன் அப்படின்றது அதனுடைய பதில். அடுத்து இதுவும் மிக முக்கியமான கொஸ்டின், மாநில கல்விக் கொள்கை வடிவமைப்பு, இதனுடைய தலைமை யார் வகிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தா முருகேசன் அவர்கள். அவர் தான் வந்து மாநில கல்வி வடிவமைப்பு கொள்கையுடைய தலைவராக வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு மிக முக்கியமான கேள்வி, இந்தியாவினுடைய முதல் புல்லட் ரயிலானது எந்த இரு பகுதிகளுக்கிடையே தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு மும்பை மற்றும் அகமதாபாத் அப்படின்றது அதனுடைய விடை. மும்பைன்றது நமக்கு தெரியும் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு, மகாராஷ்டிராவினுடைய தலைநகரம் பாம்பே என்று அழைக்கப்பட்டது, இப்பொழுது மும்பையாக உள்ளது. மகாராஷ்டிராவினுடைய மிக முக்கியமான தலைநகரம் இதுதான். நமக்கு நன்றாகவே தெரியும். இந்த மும்பை அப்படின்றது நாட்டினுடைய அந்த ட்ரேட் மற்றும் அந்த பொருளாதாரத்திற்கான ஹெட் குவார்ட்டர்ஸ்ன்றது நமக்கு நன்றாகவே தெரியும். இந்த அகமதாபாத் அப்படின்றது எங்கே இருக்குது? அகமதாபாத் அப்படின்றது குஜராத்தினுடைய மிக மிக முக்கியமான ஒரு பகுதி, அது அகமதாபாத். இந்த இரண்டு பகுதிகளுக்கு இடையே தான் பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய முதல் புல்லட் ரயிலானது, புல்லட் ரயில் போக்குவரத்தானது தொடங்கப்பட்டுள்ளது. இரும்பு தாது உற்பத்தியில தமிழகத்தின் இடம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா 4வது இடம். அதாவது இரும்பு தாது அயன் ஓருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல தமிழகத்தின் இடம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு தமிழகத்தின் இடம் 4வது இடம். அலுமினிய உற்பத்தியில தமிழகம் வந்து 3வது இடத்தை வகிக்கிறது. அடுத்து துர்கா பூஜையானது கொல்கத்தால நடக்குதுன்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது வந்து யுனெஸ்கோவினுடைய கலாச்சார பட்டியலில் இடம்பெற்றது. அது மிகவும் முக்கியமான விஷயம். இந்த யுனெஸ்கோவினுடைய கலாச்சார பட்டியலில் இடம்பெற்ற எந்த விஷயம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது துர்கா பூஜை. இது துர்கா பூஜையானது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. கொல்கத்தா எங்கே இருக்கு? மேற்கு வங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெஸ்ட் பெங்கால இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்தில் இந்த துர்கா பூஜையானது நடக்குது. இப்போ நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா கடந்த 6 மாதங்களாக நடந்த மிக முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். நமக்கு நன்றாகவே தெரியும், TNPSCயில் இருக்கக்கூடிய வரப்போகிற குரூப் மெயின்ஸ் தேர்வில் ஒரு ஆண்டுக்கான முந்தைய கேள்விகள் கேட்கப்பட வாய்ப்பு உள்ளது அப்படின்றது நமக்கு தெரியும். அதனால் அந்த ஒரு சீரீஸாக தான் வரப்போகிற காணொலியை நான் போட்டுட்ருக்கேன். அதை வந்து மறக்காமல் நோட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரியான கரண்ட் அஃபேர்ஸோ இந்த டாப்பிக்கோ வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனை தெரிவிக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பமான டாப்பிக்கில் உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை அந்த காணொலியாக போடுறது மூலியமாக என்னால் பண்ண முடியும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.